பிரான்சில் சமூக வீடுகளில் போதைப்பொருள் கடத்தல் மற்றும் பிற குற்ற சம்பவங்கள் அதிகரித்து வருவதை தொடர்ந்து வீட்டு வசதி அமைச்சர் தீர்க்கமான நடவடிக்கை எடுக்கப் போவதாக அறிவித்துள்ளார். அதற்கமைய குற்ற செயல்களில் ஈடுபடும் அனைத்து குத்தகைதாரர்களையும் சமூக வீட்டு வசதிகளில் இருந்து வெளியேற்றுவதே தனது நோக்கம் என்று அவர் அறிவித்துள்ளார். இந்த அறிவிப்பை தொடர்ந்து வால்டுவாஸ் மேயரை சந்தித்து இது தொடர்பான தனது வாக்குறுதிகளையும் அமைச்சர் வழங்கியுள்ளார். போதைப்பொருள் கடத்தல் மற்றும் குற்ற செயல்களுக்கு தொடர்புடைய குத்தகைதாரர்களை வெளியேற்றுவதற்கான நடவடிக்கைகளை அவர் ஏற்கனவே எடுத்துள்ளார். அத்துடன் சமூக வீடுகளில் வாடகை செல்லும் முறை தொடர்பிலும் சட்டத்தை கடுமையாக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய வீட்டு உரிமையாளர் எந்த ஒரு குறிப்பிட்ட கட்டண முறையையும் குத்தகைதாரர் மீது திணிக்க முடியாது. வாடகையை எப்படி செலுத்துவது என்பதனை தேர்வு செய்யும் உரிமை குத்தகைதாரருக்கே உள்ளது. ஆயிரம் யூரோவுக்கும் குறைவான வாடகையை மட்டுமே பணமாக செலுத்த முடியும். வாடகை செலுத்தாத சந்தர்ப்பங்களை தவிர்த்துவிட்டு உரிமையாளர் குத்தகைதாரரின் சம்பளத்தில் இருந்து வாடகையை கழிக்க முடியாது. இந்த கோடையில் நடைமுறைக்கு வந்த ஒரு முக்கிய மாற்றம் என்னவென்றால், வாடகை மீதம் வைத்திருக்கும் குத்தகைதாரர்களின் ஊதியத்திலிருந்து செலுத்தப்படாத வாடகையை இப்போது விரைவாக கழிக்க முடியும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது.